ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன சத்தெல்லாம் வேணுமோ அந்த சத்தையெல்லாம் உள்ளடக்கின ஒரு அரிசி தான் கருப்பு கவுனி அரிசி. ஓல்டன் டேஸ்ல ராஜாக்கள் மட்டுமே இந்த கருப்பு கவுனி அரிசியால செஞ்ச உணவுகளை சாப்பிடுவாங்களாம். அப்பதான் நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக ஆப்பம் செஞ்சு பார்த்தேன், சூப்பரா வந்துருந்துச்சு. ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசிக்கு அரை டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். கருப்பு கவுனி அரிசியை ஒரு 10 மணி நேரம் எல்லாம் ஊற வைக்கணும். அதனால அந்த அரிசியை தனியா ஊற வச்சுட்டு பச்சரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயத்தை தனியா வேற கப்ல ஒரு 4 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அரைக்கும் போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னாவே போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கூட 2 ஸ்பூன் தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மாவு புளிச்சதுக்கு அப்புறம் ஆப்பம் ஊத்தும் போது ஒரே ஒரு பிஞ்ச் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியை 3ல இருந்து 4 தடவை கழுவிட்டு ஊற வைக்கணும். ஊற வச்ச அந்த தண்ணியை கீழே ஊத்திராம ஒரு கப்ல தனியா எடுத்து வச்சுட்டு மாவு அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆப்பம் மாவு ஆப்பம் ஊத்துறதுக்கு முன்னாடி பக்குவமா தேவைப்படும் இல்லையா, அப்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துவோம், அப்பவும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.